Hello friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்னைக்கு kani in samayal என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு வாழைக்கருவாடு வச்சு கருவாடு குழம்பு, அதுவும் கிராமங்களெல்லாம் செய்வாங்க அந்த மாதிரி ஒரு கருவாடு குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன நம்ம பார்த்துடலாம். நான் வந்து வாழைக்கருவாடு வாங்கி ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகும். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு துண்டு துருவி வச்சுருக்கேன். ஒரு 10-15 போல் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து தாளிப்புக்கு பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இலைகள், உப்பு, இங்கே வந்து புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா ஊறினதுனால நிறைய தெரியுது உங்களுக்கு. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். காயின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், 2 தக்காளி பழம். இங்கே வந்து தேவையான எண்ணெய், தேவையான தண்ணி, இங்கே வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேவையான பொருள். இதை வச்சு சூப்பரான கருவாடு குழம்பு ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் சீக்கிரமாகவும் எப்படி செஞ்சு முடிக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் kani in samayal subscribe பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு குட்டிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு நான் எடுத்து வச்சுட்டு குழம்பு மிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கிறேன். தேங்காய், சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் அது உள்ள சேர்த்துக்கோங்க. கிராமங்களெல்லாம் இது மாதிரி தான் செய்வாங்க, யாருமே வேறு மாதிரி செய்ய மாட்டாங்க. புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன் இது உள்ள. இந்த மாதிரி தான் குழம்பு கூட்டணும், அப்போ தான் சூப்பர் டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. புளி நல்லா ஊறினதுனால சூப்பராக கரைச்சியாச்சு. இந்த மிக்சி ஜாரையும் லைட்டாக அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு நம்ம எவ்வளோ குழம்பு தேவைன்னு நம்மளுக்கு தெரியும், அந்த அளவு நம்ம தண்ணியும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இது இப்போ நம்ம கலந்து விட்டோம்னு வைங்களேன், உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் இதில் நான் உப்பு சேர்க்கல, இனிமேல் தான் உப்பு சேர்க்கணும். உப்பு கூட நம்ம இதிலே சேர்த்து வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ இதில் எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. நம்ம நான்வெஜ் செய்யணும்னாலே இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக கிராமங்களில் இந்த மாதிரி மண் சட்டி தான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா காஞ்சிச்சு. நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு மட்டும் சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நான் தேவையான பொருளை சொல்ல மறந்துட்டேன், கடுகு சேர்க்கணும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எண்ணெயில் ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. எடுத்து வச்சுக்க தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து வதக்கிறேன். தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பழம் வந்து இந்த மாதிரி ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். நம்ம வந்து குழம்பு குடிச்சிருக்கோம்ல அதை சேர்த்துக்கலாம்.
தண்ணி தேவைன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இதுலேயே வந்து நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதிச்சு வேகும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கருவாடு குழம்பு. நம்ம வதக்கி செய்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம், இது நல்லா கொதிச்சு வேகட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு காயெல்லாம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவாடை க்ளீன் பண்ணி சேர்த்த வேண்டியதுதான். கருவாடை நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக சுத்தம் பண்ணிட்டேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து குழம்பு கெட்டியாகவே வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, குழம்பு சூப்பராக கெட்டியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம kani in samayal subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு புத்தம்புது வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா பாய்.